ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பேக் சைடு கட் பண்ணியிருப்போம், அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம இப்படி போடணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக போடுறது தான் நேர் கட்டிங். இப்படி போட்டு கரெக்டாக மார்க் பண்ணி எடுக்கிறது தான் வந்துட்டு நேர் கட்டிங். இப்போ கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி துணியை போட்டுட்டு இப்போ இங்கே பார்க்கும்போது இந்த இழுவுத்தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இழுவுத்தன்மை கிடைக்கிற டைம் பக்கத்தில் தான் வந்துட்டு நம்ம கிராஸ் கட்டிங் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங்க்கு இதெல்லாம் இப்படி கரெக்டாக வச்சு இந்த மாதிரி போடுறத நம்ம வந்து கிராஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மார்க் பண்ணி வரைஞ்சி எடுக்கிறதா கிராஸ் கட்டிங். அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு கிராஸ் கட்டிங்க்கும் நேர் கட்டிங்க்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. வேறு பக்கம் வந்து கிளாஸ்க்கு போயே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எப்படின்னா நேர் கட்டிங்னா என்ன, கிராஸ் கட்டிங்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்த டிஃப்ரெண்ட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.